Hello all. So இன்னைக்கு நம்ம Clostridium உடைய ஒரு லாஸ்ட் பார்ட் அதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது Clostridium botulinum. So இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் மெயினாக வந்து ஃபுட் பாய்சனிங் தான் மெயின். அதுக்கு பேர் தான் வந்து பாட்டிலிசம்னு சொல்றது. இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஹேம்லேருந்து வந்துச்சு. இது ஒரு இந்த Clostridium பாட்டிலினம்ன்றது ஒரு கிராம் பாசிட்டிவ் பேசிலஸ். அது வந்து ஒரு சாப்ரோஃபைட். ஓகே, இதுல வந்து கேப்சூல் கிடையாது, ஆனால் சுற்றி பாக்டீரியாவை சுற்றி ஃபிளாஜெல்லா இருக்கு. அண்ட் ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த எண்டுக்கு முன்னாடி sub terminal oval and bulging, அதாவது பாக்டீரியா பாடியை கொஞ்சம் புஷ் பண்ணி வளரக்கூடியது. ஓகே, அண்ட் இது வந்து ஒரு அனரோபு 35 டிகிரி செல்சியஸ்ல வளரும். இந்த நார்மல் மீடியா, ரொம்ப ஸ்பெஷல் மீடியா தான் தேவை கிடையாது. இதில் வந்து நம்ம நார்மல் மீடியா வளரும்போது அனரோபிக் அட்மாஸ்பியர்ல வளரணும். அப்படி இருக்க சமயத்தில் காலனிஸ் கொஞ்சம் பெருசாக இர்ரெகுலராக அந்த சைடு, அந்த காலனியுடைய சைடு கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒன்று ஃபிப்ரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஃபிப்ரிகேட் பார்டர்னு சொல்றது, ஒரு டிசைன் போட்ட மாதிரின்னு வச்சுக்கோங்க. அண்ட் வந்து இந்த ஸ்போர் ப்ரொடக்ஷன்ன்றது ஒரு ஆல்கலைன் குளுக்கோஸ் ஜெலட்டின் மீடியாவில் ஒரு லெஸ் தேன் 37, அதாவது 20 to 25 டிகிரிஸில் வைக்கும்போது நல்லபடியாக இருக்கும். ஸோ இதில் வந்து 8 டைப் மெயினாக இருக்குது. அதில் வந்து பேசிக்காக வந்து உடைய ஆன்டிஜென் ஆன்டிபாடி ரியாக்ஷன்ஸை வச்சு தான் வந்து இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறாங்க. அண்ட் இதில் வந்து எக்ஸப்ட் ஒரு C2 டைப்பை தவிர பாக்கி எல்லாமே வந்து நரம்பை தாக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரெடி பண்ணும். அந்த C2 வந்து அந்த நம்ம குடலை தாக்கக்கூடிய என்ட்ரோடாக்சினை ரெடி பண்ணக்கூடிய ஒரு தன்மை உடையது. ஓகே, அண்ட் வந்து இந்த டாக்ஸின் ரொம்ப பவர்ஃபுல்லான டாக்ஸின். அண்ட் இது பாக்டீரியாக்குள்ளேயே ப்ரொடியூஸ் ஆகுது. அண்ட் இந்த பாக்டீரியா எப்போ இறக்குதோ அப்போ இது இந்த டாக்ஸின் வெளிப்படுது. அண்ட் வந்து இந்த டாக்ஸின் வந்து ஜென்ரலாக வந்து ப்ரொடியூஸ் ஆகி வர்ற சமயத்தில் இது வந்து இதுக்கு டாக்ஸினுக்கு ஒரு அந்த சக்தி கிடையாது. ஆனால் வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ட்ரிப்சின் அந்த என்சைம்ஸ் எல்லாம் அதில் ஆக்ட் பண்ணும்போது அது ஸ்பிளிட் ஆகி அது நமக்கு இந்த எஃபெக்டை, இந்த டாக்ஸினுடைய எஃபெக்ட் வெளிப்படுது. ஓகே, அண்ட் வந்து ரொம்ப ஸ்டேபிளான டாக்ஸின், ஒரு 100 டிகிரிலையும் ஒரு 10 மினிட் வரைக்கும் தாங்கும். 80 டிகிரிஸ் டெம்பரேச்சராக இருந்தால் ஒரு 30 to 40 minutes தாங்கும். ஸோ இது என்ன பண்ணும்னா, இது நம்ம சின்ன ஸ்மால் இன்டெஸ்டைனில் இருக்க சிறுகுடலில் இருக்கக்கூடிய அந்த அட்ரினலின் ரிசெப்டர்ஸை பிளாக் பண்ணும். ஸோ பேசிக்காக என்னன்னா, அந்த நம்ம அந்த இதில் பார்த்தோம் இல்லையா, டெட்னஸ்ல பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ அது வந்து என்ன பண்ணும்னா, அந்த பர்டிகுலர் பார்ட் சரியா வேலை செய்யாது, அதாவது அந்த நரம்புடைய எஃபெக்ட் இல்லாத மாதிரி பண்ணி விட்டுரும். இது கூடியே வந்து கொஞ்சம் சிஎன்எஸ் இன்வால்மெண்ட்டும் இருக்கலாம். ஸோ அது இருந்தால் ஒரு சைடான ஒரு ஒரு சிமெட்ரிக்கலாக வரக்கூடிய டிசெண்டிங் பராலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து சம்டைம்ஸ் வந்து மூச்சு திணறியோ இல்லை வந்து அது ஒரு பேஷண்ட்டை நம்ம இழக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் உண்டாக்கக்கூடிய தன்மையுடையது. ஓகே, ஆனால் இதே பாட்டிலினம், அதாவது பாட்டிலினம் டாக்ஸினை சில நியூரோமஸ்குலர் டிசீசஸ்ல யூஸ் பண்றாங்க. அதாவது ஸ்குவிண்ட்னு சொல்லுவாங்களே, ஸ்ட்ராபிஸ்மஸ், அதுல வந்து இந்த ஒரு சில பர்டிகுலர் மசில்ஸ்ல, அதாவது ஓவர் ஆக்டிங்கா இருக்கக்கூடிய மசில்ஸ்ல இந்த இன்ஜெக்ஷனை கொடுக்கும்போது அந்த பர்டிகுலர் மசில் வீக் ஆகி அந்த ஸ்குவிண்ட் சரியாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இதை வந்து நம்ம டாக்ஸாய்டாகவும் மாற்றலாம். அண்ட் இந்த டாக்ஸின் ப்ரொடக்ஷன் வந்து ஒரு பாக்டீரியோஃபேஜ், பாக்டீரியோஃபேஜ் நீங்க ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. அதாவது ஒரு virus which affects the bacteria is called as a bacteriophage. So அது வந்து டைப் சி அண்ட் டி இருக்கும்போது தான் இந்த பாக்டீரியாவுக்கு டாக்ஸின் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டி வருது. ஸோ ஃபுட்பார்ன் Boutlism அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆல்ரெடி டாக்ஸின் கலந்துருக்கிற ஒரு ஃபுட்டு கண்டாமினேஷனால. ஸோ மெயின் டைப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா type A, type E, type E and சில நேரத்தில் டைப் எஃப். இது வந்து நமக்கு இந்த ஃபுட்பார்ன் இன்ஃபெக்ஷன்ஸ் உண்டாக்கக்கூடியது. And type C and D வந்து அனிமல்ஸ்லேயும் பறவைகள்லையும் இந்த இன்ஃபெக்ஷனை உண்டாக்கக்கூடியது. ஸோ சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பராக குக் ஆகாமல் இருக்கக்கூடிய மீட் அண்ட் மீட் ப்ராடக்ட்ஸோ இல்லை கண்டாமினேட் ஆன ஃபுட் ப்ராடக்ட்ஸு, ரொம்ப நாள் கேண்ட் அந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இல்லைலாம் நம்ம சாப்பிட்ற சமயத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். இந்த சிம்டம்ஸ் வந்து ஒரு 12 to 36 ஹவர்ஸில் வரும். அண்ட் அந்த எந்த அளவுக்கு அது போகும்னா அது சம்டைம்ஸ் வந்து ஒரு கோமா ஆர் டெத்தில் கூட போய் முடியக்கூடிய சான்ஸ் இருக்கு. ரெண்டாவது வந்து WoundBotulism சொல்லுவாங்க. ஆனால் அது கொஞ்சம் ரேர் தான். அதில் என்னன்னா எந்த இடத்துல நம்ம அடிபட்டிருக்கோ அங்கேயே இன்ஃபெக்ஷன் ஆகி அங்கேயே டாக்ஸின் ப்ரொடியூஸ் ஆகி அங்கேருந்து நம்ம ஸ்கின் அந்த wounded ஏரியாலேருந்து அப்சர்வ் ஆகி போகிறது. இது வந்து மோஸ்ட் காமன் வந்து டைப் ஏல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். மூணாவது ரெண்டு ரொம்ப முக்கியமான ஒரு இது வந்து InfantBotulism சொல்லுவாங்க. அதாவது இன்ஃபெக்ஷனும் டாக்ஸினும் கூடி வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். இதுல வந்து மோஸ்ட்லி என்ன ஆகும்னா சின்ன குழந்தைங்க இந்த தேன் கொடுப்பாங்க. அந்த தேன் கண்டாமினேட் ஆயிருந்தா இந்த மாதிரி வரக்கூடிய சான்ஸ் இருக்கு. கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்களுக்கு அதிகமாக பிரச்சனை வராது. ஸோ என்னென்ன பிரச்சனை வரலாம்னு பார்த்தா கான்ஸ்டிபேஷன் இருக்கலாம், குழந்தை சரியா சாப்பிடாது, வீக்காக இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கும், வாயில ஏச்ச ஊறிக்கிட்டே இருக்கும், அந்த வந்து அழுதுகிட்டே இருக்கும் குழந்தை, அந்த வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். அந்த நம்ம குழந்தைய பிடிக்க பார்க்குற சமயத்தில் தலை தானா பின்னாடி விழுந்துரும், அது ஃப்ளாப்பினஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அதில் வந்து சின்ன ஒரு மைல்ட் சிம்டம்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு அது டெத் வரைக்கும் போகக்கூடிய சான்ஸ் இருக்கு. இதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிவ் தெரப்பி தான். அண்ட் வந்து இதுக்குன்னு ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸோ ஏன்னா ஆன்டிடாக்சின்ஸோ கிடையாது. டயக்னோசிஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்டீரியாவை நம்ம அந்த ஃபுட்ல இருந்தோ அந்த பேஷண்ட் சாப்பிட்ட ஃபுட்ல இருந்தோ இல்லை ஸ்டூல் சாம்பிள்ல இருந்தோ நம்ம வந்து எடுக்கலாம். ஸோ அது வந்து ஃபுட்டை வந்து ஒரு ஸ்டெரைல் கண்டெய்னர்ல நல்லா அரைச்சிட்டு அது வந்து இன்ட்ராபெட், அதாவது எலியுடைய பெரிட்டோனியத்தில் இனாகுலேட் பண்ணி நம்ம இதை வந்து இந்த அனிமல் இறக்காமல் இருக்கிறதுக்காக அதுக்கு பாலிவலன்ட் ஆன்டிடாக்சின் ஆல்ரெடி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இந்த டாக்ஸினை வந்து பிளட்ல நம்ம டிடெக்ட் பண்ணலாம். இல்லை ஒரு வேளை எலி செத்துச்சுன்னா அதனுடைய லிவர்ல இருந்தும் டிடெக்ட் பண்ணக்கூடிய சான்ஸ் இருக்கு. இது எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டை ஒழுங்காக ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணணும். அண்ட் யார் யாருக்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய சான்ஸ் இருக்கோ அவங்களுக்கு ஆன்டிடாக்சின் கொடுக்கணும். இந்த ஹை ரிஸ்க் கேஸ், அதாவது நம்ம லேப்ல இதோடைய ஒர்க் பண்ணக்கூடிய ஆளுங்களுக்கு இந்த டாக்ஸாய்டு கொடுக்கணும். பூஸ்டர் டோஸ் ஒரு 1 இயருக்கு அப்புறம் கொடுக்கலாம். ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா பாலிவேலண்ட் ஆன்டிடாக்சின் அண்ட் பேசிக்காக அந்த மூச்சு திணறலோ அந்த சர்க்குலேட்டரி ஃபெயிலியர் வராமல் இருக்கிறதுக்காக சப்போர்ட்டிவ் தெரப்பி தான் உடைய மெயினான விஷயம். நம்ம லாஸ்ட்டாக பார்க்கக்கூடியது Clostridium difficile. ஏன் இந்த மாதிரி பேர் வந்திருக்குன்னா, இதை வந்து ஐசோலேட் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் வந்து Clostridium difficile அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இது 1935ல கண்டுபிடிக்கப்பட்டது பிறந்த குழந்தைகள்ல. இதுவும் அகைன் ஒரு கிராம் பாசிட்டிவ் பாசிலை, கிராம் வேரியபிளாக இருக்கலாம். அண்ட் வந்து இதுக்கு ஹீமோலைசஸும் காஸ் பண்ணும். அண்ட் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் ரெண்டையுமே யூஸ் பண்ணக்கூடியது. அண்ட் இது வந்து என்னன்னா 1977ல கண்டுபிடிச்சது என்னன்னா, இது வந்து கண்டினியூஸாக ஆன்டிபயோட்டிக் எடுக்கிற பேஷண்ட்ல Colitis, அதாவது நம்ம குடல்ல சில பிரச்சனைகளை உண்டாக்கலாம். ஸோ என்ன வரும் அப்படின்னா பிளடி டயரியா அண்ட் அந்த இன்டெஸ்டைன்ஸோடைய இன்ஃப்ளமேஷன் இருக்கலாம். அண்ட் இதில் ஒரு மெம்பரேன் ஃபார்ம் ஆகும், அதாவது Pseudomembranouscolitis சொல்லுவாங்க. அண்ட் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி கண்டினியூஸாக ஆன்டிபயோட்டிக், லாங் டேர்ம் ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கிற பேஷண்ட்ஸில் இது வந்து ஒரு டயரியா உண்டாக்கும். மோஸ்ட் காமனாக வர்றது வந்து Clindamycin ஆன்டிபயோட்டிக் லாங் டேர்மாக யூஸ் பண்ணும்போது, வயசானவங்க யூஸ் பண்ணும்போது இந்த இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்கு. இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக் ஆர்கனிசம், எல்லாருக்குமே இந்த இன்ஃபெக்ஷன் வரணுன்ற அவசியம் கிடையாது. எப்போ வந்து நம்ம லாங் டேர்ம் ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்து நம்ம குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா, நல்ல நுண்ணுயிர்கள் எல்லாம் இறந்துச்சோ அப்போதான் இந்த பர்டிகுலர் ஆர்கனிசம் நல்லா வளர்ந்து இந்த சொல்லக்கூடிய இந்த சூடோமெம்பரனஸ் என்டோகாலிட்டிஸ் உண்டாகக்கூடிய சான்ஸ் அதிகம். அண்ட் இது வந்து இந்த எப்படி இந்த டிசீஸ் காஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகெயின் டாக்ஸின்னால தான். அதில் வந்து எப்படி இதை வந்து நம்ம டயக்னோஸ் பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு வந்து டிஷ்யூ கல்ச்சர் தான் இதுக்கு நல்லது. அது ஹெப்2 செல்ஸோ ஹியூமன் டிப்ளாய்ட் செல்ஸோ இல்லைன்னா எலேசா மெத்தட்லேயும் நம்ம பண்ணலாம். அண்ட் இந்த டாக்ஸினை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு Clostridium சார்டெல்லி ஆன்டிடாக்சின் தான் யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இது எப்படி ப்ரிவென்ட் பண்ணணும்னா, அந்த தேவையில்லாத நேரத்தில் ஆன்டிபயோட்டிக்ஸ் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அண்ட் அப்படியே யூஸ் பண்ணாலும் எவ்வளோ சமயத்துக்கு யூஸ் பண்ணணும், எப்போ நிறுத்தணுன்றது ரொம்ப முக்கியம். அண்ட் இந்த பர்டிகுலர் இன்ஃபெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் ட்ரீட் பண்ணணும்னா வான்கோமைசின் ஆர் மெட்ரோனிடசோல் யூஸ் பண்ணி நம்ம இந்த இன்ஃபெக்ஷனை ட்ரீட் பண்ணலாம்.
ஸோ இந்த மூணு வீடியோவில் நம்ம வந்து ஓரளவுக்கு Clostridium உடைய ஒரு பேசிக்ஸ் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பேசிக்காக நம்ம Clostridium பற்றி இருக்கக்கூடிய ஒரு பேசிக் டிஸ்கிரிப்ஷன். ஓகே, இது இந்த டாபிக்ஸ் எல்லாமே, அதாவது பெர்ஃபென்ஜன்ஸ், டெட்டனை, பாட்டிலினம் ப்ளஸ் டிஃபிசில் எல்லாமே ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ். யூஜி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் பிஜி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ். வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். Thank you.